அனைவருக்கும் வணக்கம். நாம் சில ஆண்டுகளாக நீர் மருத்துவத்தை பற்றி பேசிட்டு வர்றோம். நீர் மருத்துவம் என்றால் என்ன, நோன்பு என்றால் என்ன என்பது பற்றி பேசிட்டே வர்றோம். மாணவர்கள் அப்போ ரெண்டும் மாணவர்கள் சேர்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க. இந்திய நாட்டு மாணவர்கள் சேர்றாங்க, வெளிநாட்டில் பணிபுரிகின்ற மாணவர்கள் சேர்றாங்க. இது மருத்துவம் என்று உணர்ந்து இப்போ நீண்ட காலம் படித்தா தான் அது புரியும்னு சொல்லிட்டு நீண்ட காலம் படிக்க போகிறாங்க. வெறுமனே இது வைத்தியம் மட்டுமல்ல, வெறும் மருத்துவம் மட்டுமல்ல, மருத்துவ பாடங்களை முறையாக கற்றுக்கொள்ள வேண்டும். மருத்துவ பாடங்கள் பல தத்துவங்கள் இருக்கிறது. உடலை பற்றி அறிவு இருக்க வேண்டும், மனதை பற்றி அறிவு இருக்க வேண்டும். மனதை பற்றிய
மனதை பற்றிய முழுமையான ஒரு அறிவும், மனதை பற்றிய ஒரு முழுமையான அறிவும், உயிரை பற்றிய ஓரளவுக்கு முழுமையான அறிவும் இருக்க வேண்டும். நோன்புக்கான நோன்புனா என்ன? நோன்புனா எந்த பொருளையும் செலுத்தாமல் இருக்கிறது நோன்பு. நீர் உணவில்லாமல் வாழும் கலை நீர் உணவு முறைனா என்றால் என்ன? நோன்பு என்றால் எதுவும் உள்ளே செலுத்தாமல் இருக்கிறது நோன்பு. உணவில்லாமல் வாழும் கலை நீர் உணவு முறை என்றால் உள்ளே இருக்கிற பழைய கழிவுகளை வெளியே எடுக்கிற முறை. இது ரெண்டும் புரிஞ்சுக்கணும். ஒன்று போடாமல் இருக்கிற ஒரு முறை, இன்னொன்று வந்து உள்ளே இருக்கிறத வெளியே எடுக்கிற முறை. இந்த ரெண்டுமே புரிஞ்சுக்கணும். நாம் பழக்க வழக்கத்தின் காரணமாக பிறவிலிருந்து நம்ம பல்வேறு பழக்க வழக்கத்தின் காரணமாக நாம் வந்து பிறவியிலே கழிவுகள் தேங்கி சளி உடலாக மாறி இருக்கிறது. நாம் பிறவிலிருந்து பல வகையான உணவு தின்று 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 உள்ள கழிவாக சேர்ந்து ஒரு சராசரி ஒரு மனிதனுக்கு ஒரு 10 கிலோ 10 பவுண்டுன்னு சொல்லுவாங்க. 10 பவுண்டு ஒரு 5 கிலோவில் 4.5 கிலோ 5 கிலோ அளவுக்கு கழிவுகள் தேங்கி கட்டியாக மாறி மலப்பாதை அடைத்திருக்கும். அதாவது பெருங்குடல் பூரா அடைச்சிருக்கும். அதைத்தான் வந்து நாம் உடம்பை சுத்தம், குடலை சுத்தம் செய்தல் என்று பொருள். ஒரு பெருங்குடலை சுத்தம் செய்கின்ற நாகரிகம் இந்தியாவில் தமிழ்நாட்டில் முதல் முறையாக வந்திருக்கிறது. இதுக்கு பல ஆதாரங்கள் நமக்கு தேவைப்படுகிறது. நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான ஆதாரங்கள். அதாவது உடம்பு வந்து தனக்குத்தானே தயாரித்துக் கொள்கிறது. இரட்டை நிலையில் இருக்கிறது. உயிர் இருக்கிறதா, உயிர் இருக்கிறதா, உயிர் இல்லையா என்பதை பற்றியெல்லாம் ஒரு தெளிவான புரிதல் இல்லாமல் நம்ம வர முடியாது. இதில் இப்போ உயிரை பற்றி ஒரு தெளிவான புரிதலை பற்றி நாம் பேசுவோம். உயிருக்கான வரைமுறை என்ன? சரி, உயிரை எப்படி தக்க வைத்துக் கொள்வது? உயிர் என்பது ஒரு மிகப்பெரிய ஆற்றல். அந்த ஆற்றல் உயிரை விட்டு போகாமல் பார்த்து கொள்றது தான் உயிர்னு பேரு.
இப்ப பார்த்தீங்கன்னா, பல உயிர்கள் வந்து பல ஆயிரம் ஆண்டுகளை வாழ்ந்துட்டு வருது. எந்த வகையான உணவு பழக்கம் இல்லாமல் ஒரே நிலையில் வாழ்ந்து வருகிறது. சமீபத்தில் கண்டுபிடிச்சிருக்காங்க. பல உயிர்கள் இப்படி நிறைய பல செல் உயிரினம். அதுக்கு பார்த்தீங்கன்னா படிமுறையில தான் இருக்கு. இனப்பெருக்கம் செய்யாமையே நகல் எடுக்கிற மாதிரி எடுத்து இனப்பெருக்கம் செய்யும். அந்த மாதிரி தான் அமீபா, பாரமீசியம் அப்படித்தான். அது சக்தியெல்லாம் வெளியிருந்து உறிஞ்சிக்கும். சாப்பிட்றோங்கிற அவசியம் கிடையாது. வெப்பமாக உறிந்து கொள்றோம். எப்படி ஒரு சூரிய தகடு மின்சாரத்தை உறிஞ்சி அந்த வெப்பத்தை உறிஞ்சி போட்டானை உறிஞ்சி சக்தியாக மாற்றுது. தாவரம் எப்படி, தாவரம் தான் நமக்கு அடிப்படை. தாவரத்தில் தழைகள் சூரியனிலிருந்து வரக்கூடிய அந்த கதிரவன், ஞாயிறிலிருந்து வரக்கூடிய ஒளிக்கதிரை, ஞாயிறிலிருந்து வரக்கூடிய ஒளிக்கதிரை உணவாக மாற்றிக்கொள்கிறது. காற்றில் இருக்கிற நைட்ரஜன் அணுக்களை உணவாக மாற்றிக்கொள்கிறது. ஆக்சிஜன் அணுக்களை உணவாக மாற்றிக்கொள்கிறது. இதெல்லாம் வந்து உயிர் செல்லும் செய்கிறது. தோன்றும் பொழுதே இந்த மாதிரி புறத்திலிருந்து சக்தியை எடுத்துக்கொண்டுதான் தன்னை வளர்த்து, தோன்றும் பொழுதே புறத்திலிருந்து சக்தியை எடுத்துக்கொண்டு அகத்துக்குள் மாற்றத்தை உருவாக்கி இனப்பெருக்கம் செய்தல் ஈடுபடுகின்றன. இதுதான் உயிரினுடைய ஒரு லேசான ஒரு புரிதல், அவ்வளவுதான். இது வளர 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 அது பல்வேறு வகையான அறிவோடு, புலன்களோடு, மன வலிமையோடு, உறுதியோடு வளர்கிறது. இதற்கெல்லாம் ஏறத்தாழ ஒரு 50 கோடி ஆண்டுகள், 500 மில்லியன் ஆண்டுகள்னு சொல்றாங்க. கிட்டத்தட்ட 50 கோடி ஆண்டுகள், 450 கோடி ஆண்டு பூமி தோன்றியிருந்தாலும் கூட ஒரு 400 கோடி ஆண்டுகள் சும்மாவாய் இருந்து அதற்கு பிற்பாக ஆக்சிஜனையும் நைட்ரஜனையும் உணவாக எடுத்துக்கொண்டு, அப்புறம் ஆக்சிஜனையும் நைட்ரஜன் உணவாக எடுத்துக்கொண்டு, அப்புறம் காமா கதிர்கள், விண்வெளியிலிருந்து வரக்கூடிய காமா கதிர்களை சாப்பிட்டு வாழ்ந்து கொண்டு இருட்டிலே வாழ்ந்து வெளிச்சத்திலே வாழ்கின்ற பல்வேறு வகையான உயிர் சூழலாக மாறுகிறது. இனப்பெருக்கம் செய்தும் வாழ்கின்ற, உடலுறவு கொண்டு இனப்பெருக்கம் செய்து வாழ்கின்ற உயிர்களும் இருக்கின்றன. படிகளை மட்டும் எடுத்துக்கொண்டு, நகலை எடுத்துக்கொண்டு மட்டும் இனப்பெருக்கம் செய்கின்ற நிலைகள் ஏற்பட்டன. சிலது ஆணாக இருக்கும், ஆணாக இருந்து இனப்பெருக்கம் செய்யும். சிலது பெண்ணாக இருந்து இனப்பெருக்கம் செய்யும். சிலது ஆண் துணை இல்லாமல் இனப்பெருக்கம் செய்யும். இப்படியெல்லாம் பல்வேறு வகையான சூழலில் இயற்கை உற்பத்தி செய்திருக்கிறது. மனிதர்கள் கூட சில இடத்துல பார்த்தீங்கன்னா ஆண் துணை இல்லாமலே பெண்கள் கரு உற்பத்தி பண்ணியிருக்காங்க. ஒரு தூய நிலையில் அந்த ஒளி, அந்த தூய நிலையில் அந்த ஒளி படுகின்ற பொழுது கூட அந்த கரு தூண்டப்பட்டு கர்ப்பமடைந்து பெண்கள் பெற்றிருக்கிறார்கள். இந்த மாதிரி உலகத்துல ஒரு 10-50 பேர்த்துக்கு நடந்திருக்கிறதாக சொல்லப்படுகிறது. புராண கதைகளிலும் இருக்கிறது, சில செய்திகளும் நமக்கு இருக்கிறது. இயேசுநாதர்கள் கூட அப்பா இல்லாமல் தான் அந்த மேரியின் மூலமாக குழந்தை பிறந்தார். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆண் துணை இல்லாமலேயே பெண் குழந்தை பெற்றுக்கொள்ள முடியும் என்பதற்கான எச்சங்கள்.
ஆக உடல் உறவு இல்லாமே குழந்தை பெற்றுக்கொள்ள முடியும். இந்த மாதிரி உயிர்கள் அமைப்பு நிறைய இருக்கு. இன்னும் கூட ஆண் பெண் இல்லாம திருப்பி திருப்பி அங்கதான் வர்றேன். ஆண் துணை இல்லாமல் இனப்பெருக்கம் செய்கின்ற நிலை, அப்புறம் படிநிலை, அதாவது உருவம் எடுத்த படிநிலை அப்படியே இந்த ஜெராக்ஸ் எடுக்கிற மாதிரி அப்படியே எடுத்துக்கின்ற நிலை, உடலுறவு கொண்டு இனப்பெருக்கம் செய்கின்ற நிலை, இது இல்லாமல் வாழ்கின்ற நிலை நிறைய இருக்கு. ஒரு பக்கம் ஆண் தலையாக இருக்கும், ஒரு பக்கம் பெண் தலையாக இருக்கும். ஒரே உடல்ல வந்து ரெண்டு தன்மை இருக்கும். ஆண்கள் கூட ரெண்டு தன்மை இருக்கு. எக்ஸ் ஒய் என்ற ரெண்டு தன்மை இருக்குது. எக்ஸ்ங்கிற ஒரு தன்மை, எக்ஸ் வந்து ஒரு பெண்ணாகவும் ஒய் என்பது ஆணாகவும் இருக்கும். எக்ஸும் எக்ஸும் சேர்ந்தால் அது பெண்ணாகவும், எக்ஸும் ஒய்யும் சேர்ந்தால் அது ஆணாகவும், இப்படியெல்லாம் மாறிட்டே போகுது. ஆக இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட உயிரை பற்றி நாம் நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். நோயற்ற வாழ்வு வாழ்வதற்கு உயிர் நமக்கு ரொம்ப அடிப்படையாக இருக்கிறது. ம். இப்போ அப்ப உயிர் என்பது என்ன? உயிர் என்பது உடல் இயக்கத்துக்கு அடிப்படையாக இருக்கிறது. முதல்ல உயிர் என்பது உடல் இயக்கத்துக்கு அடிப்படையாக இருக்கிறது. அந்த உயிர் இல்லைன்னா உடம்பு இயங்காது என்று ஆஹ், மகாலிங்கம், பொள்ளாச்சி மகாலிங்கம், தொழில் அதிபர் மகாலிங்கம் என்பவர் சில எடுத்துக்காட்டுகளை தருகிறார். இந்த உணவில்லாமல் வாழும் கலை நீர் உணவு முறை என்ற மருத்துவ நூலுக்கு சில எடுத்துக்காட்டு தருகிறார். அதாவது உடலின் அசைவு காரணமான உயிரையும், உடலின் அசைவு காரணமான உயிரையும், உடலின் அசைவு காரணமான உயிரையும் பாதுகாக்க அவன் பெரும் போராட்டம் நடத்த வேண்டியிருக்கிறது. அதாவது உயிரின் அசைவுக்கான, அதாவது உடலின் அசைவுக்கான உயிரையும், உயிரின் அசைவுக்கான உடலையும், உடல் நலத்துடன் இருக்கும் வரை சிக்கல் இல்லை. ஆனால் உடல் நல குன்றினால் அந்த உடலையும் உடலின் அசைவுகளுக்கு காரணமான உயிரையும் பாதுகாக்க அவன் பெரும் போராட்டம் நடத்த வேண்டியுள்ளது. இந்த போராட்டத்திலிருந்து விடுபட அவன் ஒரு கலையை கற்றாக வேண்டும், கற்றாக வேண்டும். அந்த அதாவது உயிரை வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
உயிரை தக்க வைத்துக் கொள்வதும் உயிரை தக்க வைத்துக் கொள்வதும் உடல் இயக்கத்துக்கான உயிரை தக்க வைத்துக் கொள்வதற்கு அவன் போராட வேண்டும் இருக்கின்றது, போராட வேண்டி இருக்கிறது. அவன் தன் உயிரை தக்க வைத்துக் கொள்வதற்கு ஒரு கலையை கற்றாக வேண்டி இருக்கிறது. இந்த கலை ஒரு நாள்ல வந்துடாது. நீங்க விளையாட்டுத்தனமா நீங்க ஒரு நோய் வந்துட்டா மருந்து மாத்திரைன்னு கேட்கற மாதிரிலாம் கிடையாது. அவன் தனக்குத்தானே கற்றுக்கொள்ள வேண்டும், தனக்குத்தானே நோயை குணமாக்கிக் கொள்ள வேண்டும்னா அந்த கலையை கற்றாக வேண்டும். கலையை கற்காமல் யாரும் இது வெற்றி அடைய முடியாது.
சிலர் ஆர்வத்தில் கேட்பாங்க, நான் ஒரு நாள் தெரிஞ்சுக்கிறேன், இதுக்கு எந்த வழி இருக்கான்னு கேட்பாங்க. அப்படியெல்லாம் தப்பித்துக் கொள்ள முடியாது. யாரும் நோயின்னு வந்துட்டா தப்பித்துக் கொள்ள முடியாது. நோய் வர்ற வரைக்கும் இஷ்டம் போல வாழ்றீங்க. நோய் வந்ததுக்கு அப்புறம் ஒரு ஒழுக்கத்துக்கு போய் ஆகணும். நோய் வர்றதுக்கு முன்னாடி இஷ்டம் போல வாழ்ந்ததுக்கு அப்புறம், அதே போல நோய் வந்ததுக்கு அப்புறம் இஷ்டப்படி அதை தீர்க்க முடியாது என்று புரிந்து கொள்ள வேண்டும். ரெண்டு அர்த்தத்தை புரிஞ்சுக்கணும். அதாவது உணவு ஒழுக்கம் இல்லாதவர்களுக்கு நோய் வந்துடும். யாரு நோய் வரும்? யாருக்கு நோய் வரும்? உணவு ஒழுக்கமே இல்லாத உணவு, ஆமா, உணவு ஒழுக்கம் இல்லாதவனுக்கு நோய் வந்துட்டா எப்படி தீர்க்க முடியும்?
உணவு ஒழுக்கம் இல்ல இங்க. ம்.
அவனை எப்படி தீர்க்க முடியும்? தீர்க்க முடியாது.
இல்ல, ஒழுக்கமே இல்ல. ம்.
ஆமா, அவனை எப்படி ஒரு நாள்ல குணமாக்க முடியும்? முதல்ல உயிர்னு என்னன்னு புரிய வச்சுக்கணும்.
முடியாது.
ஆமா, அவன் எப்படி குணமாக்க முடியும்?
ம்.
கட்டிய மனைவியா இருந்தா என்ன, தான் பெற்ற பிள்ளையா இருந்தா என்ன, உணவு ஒழுக்கம் இல்லைன்னா அவன் நோய் வாய்ப்பட்டு இறந்துதான் தீர வேண்டும். நோய் வாய்ப்பட்டு
இறந்து தான் தீரணும்.
அப்புறம் அதுக்கான பாடத்தை படிக்கணுமே இல்லையா? அதுக்கான பாடத்தை படிக்காம பள்ளிக்கூடம் போய் படிச்சுக்கிறியா இல்லையா? பள்ளிக்கூடம் போய் தானே படிக்கிற நீ. பள்ளிக்கூடம் போய் படிக்கணும், அல்லது நீயா தேடி போய் படிக்கணும். இந்த ரெண்டுமே இல்லாம நோயை குணமாக்குறது எப்படி? இப்படித்தான் 2000 ஆண்டுகளை முட்டாள்தனமா வாழ்ந்துட்டு இருக்கிறோம். ஆக நோன்பு என்பது வேறு, உணவில்லாமல் வாழும் கலை நீர் உணவு முறை என்பது வேறு. நோன்பு என்று சொன்னாலே ஏதும் போடாமல் இருத்தல்னு அர்த்தம். எதையும் போடாமல் இருத்தல், அது மட்டும் இல்ல, எதையும் நினைக்காம இருப்பதே நோன்பு.
ம்.
எதையும் உள்ளே போடாமல் இருக்கிறதும் நோன்பு, எதையும் நினைக்காம இருக்கிறது நோன்பு.
ம்.
அப்ப எதையும் போடாமல் எதையும் நினைக்காம இருக்கணும்னா அதுக்கு முன்னாண்ட உணவில்லாமல் வாழும் கலை நீர் உணவு முறையை ஒரு ஆண்டு பயிற்சி படணும். ஒரு ஆண்டு பயிற்சி பெற்றதுக்கு அப்புறம் தான் நோன்புக்கு போகணும். என்னது?
ஒரு ஆண்டு ஆகணும்யா. ம்.
அதுக்கு ஒரு ஆண்டுக்கே அந்த 2 லட்சம் செலவு பண்ணித்தான் தீரணும். இல்லைன்னா 20 லட்சம் செலவு பண்ணாலும் நோயை குணமாக்க முடியாது. இன்னைக்கெல்லாம் 20 லட்சம் செலவு பண்ணக்கு தயாரா இருக்காரு. நோய் வந்ததுக்கு அப்புறம் 20 லட்சம் செலவு பண்றானுங்க. நோய் வந்ததுக்கு அப்புறம்
20 லட்சம் அது நல்லா ஆவறதில்ல.
அது நல்லா அதை பத்தி கவலைப்படுறது இல்லை. அவங்க அதை பத்தி கவலைப்படுறது இல்லையே. 20 லட்சம் செலவு பண்ணிட்டேங்கிறான்.
ம்.
என்னது?
20 லட்சம் செலவு பண்ணியாச்சு. அதான் அவன் கணக்கு.
அதான் அவன் கணக்கு. 20 லட்சம் செலவு பண்ணியாச்சுங்க. அப்பாவுக்கு ஒரு 10 லட்சம் செலவு பண்ணியாச்சுங்க, அம்மாவுக்கு ஒரு 5 லட்சம் செலவு பண்ணியாச்சுங்க, எனக்கு கொஞ்சம் பிரச்சனை இருக்குதுங்க, நானும் கொஞ்சம் எடுத்து செலவு பண்ணணுங்கிறான்.
ஆ. ஆ.
செலவு பண்ணி கடைசியில செலவு பண்ணணும் அப்படிங்கிறான்.
செலவு பண்ணணும்.
ஆனா அங்க அப்புறம் அவனுக்கு வந்து அடிச்சு விட்டுறாங்க.
அதான் அப்புறம் மூலம் தான். <chuckles>
ஆகையினால அதனாலதான் நான் என்ன பண்றேன்னா, நான் வந்து அதனாலதான் நான் ரொம்ப போராடுறேன்.
நல்லா ஆவாது. நல்லா ஆவாது.
25 வருஷமா பேர் எங்கிட்ட குறைந்த மாணவர் தான் இருக்காருக்கா. எனக்கு ஏன் குறைந்த மாணவர் இருக்காருன்னா, இவர் கடுமையான விதிகள் இருந்தா தான் அவன் பணம் கட்டி படிக்க வேண்டும். அப்ப அந்த பணம் கட்டி படித்தால் மட்டும்தான் நான் சொல்லித்தர முடியும். பணம் கட்டி படித்தால் தான் ஆரோக்கியம் கிடைக்கும். ஏன்னா இலவசமாக எதுவும் செய்ய முடியாது, எதுவும் செய்யக்கூடாது. அது அது நியாயமே இல்லை. உயிர் ஒழுக்கத்தை அவன் வந்து கடைபிடிக்க வேணும். ஒரு ஆண்டுக்காவது 12 ஆண்டு ஆசிரியர் சொல்படி கேட்கணும். குருகுல கல்வினா ஆசிரியர் சொல்வதைத்தான் கேட்க வேண்டும், அவ்வளவுதான். இஷ்டப்படி தின்னு போட்டு நோய் வந்ததுக்கு அப்புறம் குணமாக்கணும், அது அது விபச்சாரிகள் செய்யற வேலை, அது நாம செய்ய முடியாது. விபச்சாரிகள் எப்படி வேணா வாடுவாங்க. அவன் போய் விபச்சாரிகளோட கொள்கை என்னன்னு கேட்டீங்கன்னா, இது வெளிநாட்டுக்காரன் கொள்கை அப்படித்தான். அவங்க என்ன சொல்றான்னு கேட்டீங்கன்னா, விபச்சாரிகள், ஊதாரிகள், உணவு உண்ணிகள் என்ன சொல்றான்னு கேட்டீங்கன்னா, நாங்க எப்படி வேண்டாலும் இருப்போம், எங்களுக்கு நோய் வந்தா நீ தீர்க்கறதுக்கு பணம் வாங்கிக்கோ, நோயை தீர்த்து கொடு, மீண்டும் நாங்க தப்பு தான் பண்ணுவோம், மீண்டும் நாங்க சரி பண்ணி கொடுக்க வேண்டிய ஒண்ணுது அப்படிங்கிறான். இது என்ன ஒழுக்கமா இருக்க முடியும்?
அதான் ஒழுக்கம் இல்லாத வாழ்க்கை.
இது வெளிநாட்டுக்காரன் வாழ்க்கை.
ம்.
அதாவது நான் எப்படி வேணாலும் நடந்துக்குவேன், நோய் வந்தா தீர்த்துக்கோ, அது எப்படி சாத்தியம்?
அது நம்மளதுல வந்து எல்லாம் சரியா இருக்குதுன்னு உணவு ஒழுக்கம் இல்ல. இதுல மாட்டிக்கிறோம்.
இதுல மாட்டிக்கிறேன். அவன் அப்படித்தான் கேட்கறான். அதனாலதான் அவன் தெளிவா சொல்லிட்டேன்.
அதுல
அவன் என்ன சொல்றான்னு கேட்டீங்கன்னா, நீங்க உணவு திங்கிற அதனாலதான் ரத்தம் கெட்டு போகுது நம்ம சொல்றது இல்ல.
ம்.
அவன் உணவு திங்கறனால ரத்தம் கெட்டு போற, அதனாலதான் நோய் வந்து சாகன்னு அவன் தெளிவா சொல்றது இல்லை. நாம என்ன சொல்றான், நீங்க உணவு தின்னா ரத்தம் கெட்டு போய் நீ செத்து போயிருவே நம்ம சொல்றோம். அது அவனுக்கு நமக்குள்ள வேறுபாடு.
அதான், அதான்.
இதை வந்து ஒரு வருஷமாவது பின்பற்ற வேணும். அதுக்கப்புறம் 12 ஆண்டு சொன்னபடி கேட்கணும். ஆசிரியர் சொல்றது மீறக்கூடாது, அவ்வளவுதான். ஆசிரியரை விட அறிவாளியா இருக்கணும் தவிர ஆசிரியரை விட கீழே போகக்கூடாது.
ம். ஆமாங்க.
அதனாலதான் இதை வந்து உடனே சொல்லித்தர முடியாது யாருக்குமே. சரி, அப்படியே உடனே சொல்லித் தரணும்னா நமக்கு என்ன மருந்து மாத்திரை இருக்கான்னு கேட்கறான். மருந்து மாத்திரை நம்மகிட்ட கிடையாது. இந்த சாப்பிட்டுட்டு போ அப்படியும் கிடையாது.
ம்.
சில பேர் கேட்கலாம், எங்க எங்களுக்கு காசு இல்லை, எனக்கு வசதி இல்லை, எனக்கு பணம் இல்லை, நோயை குணமாக்கணும்னா எப்படி குணமாக்குறது, என்ன கொடுக்க போறோம் நாங்க, இந்த இந்த மருந்து இந்த வாயில போட்டுக்கோ அப்படியும் கொடுக்க முடியாது. அப்படி ஏதோ இருக்க நம்மகிட்ட அப்படி எதுவும் இல்லையே. ஒரு வாழைப்பழம் கூட கிடையாது என்கிட்ட. இந்த நீர் மருத்துவத்துல ஒரு வாழைப்பழத்தை கூட பரிந்துரைக்க முடியாது.
தண்ணி மட்டும் தான்.
அதுவும் கூட எப்படி குடிக்கணும்னு சொல்லித் தரணும். தண்ணியை வந்து இஷ்டத்துக்கு நீ குடிச்சிட்டு இருக்க முடியாது.
ஆ. அதான் அதுவும் தெரியல.
அதுவும் தெரியாது. அப்படின்னா யார்கிட்ட வரணும்?
ம்.
நீங்க முறையாக வந்து கத்துக்கணும். முறையாக வந்து
கத்துக்கணும்.
கண்ணுக்கு நம்ம நம்ம நமக்கு முக்கியமா நாம் தெரிஞ்சுக்க வேண்டியது, கண்ணுக்கு முன்னாண்ட துடிதுடித்து துடிதுடித்து போறாங்களோ பார்த்துட்டு நம்ம ஒண்ணுமே செய்ய முடியாது. அவ்வளவுதான்,
அவ்வளோதான்.
ஒண்ணுமே பண்ண முடியாது. நான் வந்து இவ்வளவு தைரியமா பேசுறதுக்கு காரணமே, நான் எனக்கு என்னுடைய 2 குழந்தைகளுக்கும் சொல்லியாச்சு, என் துணைவிக்கும் சொல்லியாச்சு,
அவ்வளோதான். அவங்க தெரிஞ்சுக்கிறாங்க.
அவ்வளவுதான். என் பையனை நான் வாழும் சான்று. அவங்க என்கிட்ட நோய் வந்துருச்சுன்னு யாரும் சொல்லவே மாட்டாங்க. சொன்னா நீங்க முட்டாள்னு நான் சொல்லிடுவேன். நான் உனக்கு அறிவு இருந்து என்ன பையன்னு கேட்பேன்.
நோய் வந்தா
ஆமா, நீ திங்கறையோ திங்கறையோ அதெல்லாம் எனக்கு தெரியாது. உனக்கு நோய் வந்தா வழி என்ன, அவ்வளவுதான்.
பக்கத்தால யாராவது நிப்பாங்களா தெரியுது உங்க நண்பரா?
ஆமாங்கய்யா. இங்கே வெளியே வந்தா அப்புறம் இங்கே இன்னைக்கு தான் ஊருக்கு வரணும்.
ஓ! ஆ. ஓ! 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 வாங்க, வாங்க, வாங்க. பரவாயில்லையே! நீங்களும் அந்த நேரத்துக்கு வந்துடுறீங்க. வாங்க. இந்த எங்க இப்ப காலையில வந்தாரு.
ஆமாய்யா, எங்கே இருந்தாலும் வந்துடுவேன். ஆ.
ரொம்ப நல்லது. ஆமா, காலையில எங்க அவரையும் காணோம், நடராஜ காணோம், அப்புறம் அந்த சுந்தர காணோம். காலையில வந்தாரு அவரு.
எல்லாம்.
காலையில வந்தாரு. இவரு நம்ம திருலோகச்சந்தர் வந்தாரு, எழுதிட்டு வரேன்னாரு. வந்தாச்சு, பேசினாரு, இப்ப ஆளை காணோம். ஆ.
ஆமாம்மா, அந்த ஸ்வீடன்காரர் கொஷின் பண்ணாரு.
ஆ.
அதுக்கு தான் சொன்னீங்க. அது இன்னும் ஆன்சர் பண்ணல.
சரி, நீங்க பார்த்துட்டு நீங்க வந்து 10 மணிக்கு வாங்க. புரியுதா? ஆ?
சரிங்க, 10 மணிக்கு வந்தாக்க இன்னைக்கு பேசுவோம் இப்போ.
ஆமா, அதை ஒரு இடம் பார்த்துருங்க. எல்லாத்துலயும் வந்துருச்சு இல்ல.
அதான் அவரு.
நீங்க படிக்கிறது இல்ல. நீங்க அது படிச்சிருங்க, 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 படிச்சு ஒரு நிமிஷம் படிச்சிருங்க. அவர் 15 16 கேள்வி எங்கிட்டயே 10 20 கேள்வி, நானே 10 கேள்வி எழுதி வச்சிருக்கேன். இந்த உயிரை பற்றிய 10 கேள்வி இருக்கு. அதே மாதிரி உயிர் இருக்குதா இல்லையா அப்படிங்கிறதுக்கு ஒரு கேள்வி இருக்கு. உயிர் இருக்கா இல்லையா, அது சாகுமா சாகாதா, உரைநிலையில வச்சுக்கலாமா வச்சுக்கலாமா? இப்ப நம்ம உடம்ப வந்து உரைநிலையில வச்சுக்கொள்ள முடியும். அதாவது நமக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்மளது வந்து பார்த்தீங்கன்னா நடுநிலை பெற்ற உடல். நம்ம வந்து நியூட்ரல் நியூட்ரல்னு சொல்றோம் இல்லையா? நடுநிலை நடுநிலை நடுநிலை. இந்த நடுநிலை வந்து மனிதனுக்கு மட்டும்தான் பொருந்தும். அந்த சாதாரண உயிர் இருக்கு பார்த்தீங்களா? ஒற்றைச்செல் உயிரினம். அந்த ஒற்றைச்செல் உயிரினம் சொல்லக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா இனப்பெருக்கமே பண்றது இல்ல. உடலுறவு கொள்ளாமையே படி எடுத்துக்குது, நகல் எடுத்துட்டு உடனே இனப்பெருக்கம் பண்ணுது. நகல் எடுத்துக்கிறது அப்படியே பட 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 நகல் எடுத்துக்கிறது.
அப்படி இயற்கையாகவே பண்ணிக்குது.
நாம தான் உடல் உறவு பண்றோம். உடல் உறவு பண்ற கொள்கைங்கிறது பின்னாடிதான் வருது. ஆரம்பத்துல நகல் எடுக்கிறதா வருது. அப்படி பிரிஞ்சிருது.
நகல் தான் எல்லாம்.
1 2 4 1 2 4 8 16 32 64 128 அப்படி பெருகும். பயங்கர வேகத்துல பெருகும். பெருக்கல்ல பாரு, பெருக்கல்ல பெருக்கல்ல கூட்டல்ல கூட்டெல்லாம் ரொம்ப மெல்ல போகும். 2 4 6 8 10 12 அப்படி ரெண்டு ரெண்டா சேர்ந்துட்டு போகும். இது பெருக்கல் அப்படியே பயங்கரமா மாறும். 9 7 7 மடங்கா மாறிடுது, அவ்வளவுதான், ஒண்ணும் கட்டுப்படுத்தவே முடியாது. ஒரு காகிதத்தை வந்து 8 தடவை தான் நீங்க மடிக்க முடியும்.
இந்த
ஒரு காகிதத்தை எடுத்துக்கோங்க. ஒரு காகிதத்தை எடுத்துட்டு ஒரு காகிதத்தை எடுங்க.
ஆ.
சாதாரண ஒரு காகிதத்தை எடுத்து அதிகபட்சமா 6 தடவை தான் மடிக்க முடியாது, அதுக்கு மேல மடிக்க முடியாது. 6 அல்லது 7. என்னது, ஒரு காகிதத்தை எடுத்து மடிச்சுட்டே வாங்க. மடிக்க மடிக்க 6 அல்லது 7, 7க்கு அப்புறம் நீங்க உடைஞ்சு போயிடும்.
6 தான் வரும். ம்.
அப்படியே அடிச்சிங்கன்னா சுத்தி அடிச்சு வந்து பட்டார்னு உடையும், தூள் தூளா போகும்.
ஆ. ஆ.
நான் மடிச்சு பார்த்துட்டு தான் சொல்றேன் நான். அதுக்கு மேல முடியாது, அந்த அளவுக்கு உடம்பு பெருகும். அதுக்கப்புறம் அது வெடிச்சு போகும்.
நான் எடுத்த சுத்தியில் எடுத்து அடிச்சு பார்த்தேன். அதுக்கப்புறம் 7 தடவை மடக்க முடியல. அப்புறம் கட்டிங் பிளேயர் வச்சு, கட்டிங் பிளேயர் வச்சு உள்ள கம்பி கொடுத்து மட்டக்கிறதுக்குள்ள போதுமா ஆயிப்படுச்சு. உண்மையா அதை 8 தடவை கொண்டு வர முயற்சி பண்ண ஒண்ணும் முடியல.
ஆ.
எவனாலே முடியாது. 8 தடவை எவனாலையும் மடிக்க முடியாது. எவனாலையும்
முடியாது. அத மடிச்சு பார்க்கணும்.
முடியாது. நான் மடிச்சு நான் பார்த்துட்டு தான் சொல்றேன். மடிச்சு பார்த்துட்டு தான் படாதபாடு பட்டேன்.
ஆ.
கடைசியில கையில காயமாயிடுச்சு. கையில
ஆ.
அடேங்கப்பா, அது என்னன்னா இரும்பு மாதிரி ஆயிடுதுங்க. கடைசியில அது பயங்கர இரும்பு மாதிரி ஆயிடுது. கடைசியில ப்ரெஷர் கொடுத்து கம்ப்ரஸர் பிரித்து வச்சு அமுத்துனா சட்டார் அப்படி தெரிச்சு ஓடுதுங்க. அவ காகிதமே பட்டாசு வெடிக்கிற மாதிரி தூள் தூளா உடையுது. 7வது மடிப்பு வச்சு கம்ப்ரஸர் வச்சு அமுத்துனேன் நான்
ஆ.
அது அப்படியே தூள் தூளா உடையுது. அப்படியே ஒரு செங்கல் கட்டி உடைச்சி எந்த மாதிரி உடையுமோ அந்த மாதிரி தூளா பறக்குது. அவ்வளோ ப்ரெஷர், 10 டன் ப்ரெஷர் கொடுத்து உடைச்சு பார்த்தேன். அது அப்ப தெரிஞ்சு போச்சு.
சரிங்க.
இதுல இருந்து நமக்கு தெரியுது, இயற்கை என்பது 7 வரைக்கும் தான் போகுது. 8க்கு போறதப்ப அது வேற மாதிரி சமாதிக்கு போயிருது. அதுலயும் 8 தான் ஆகுது. அது ஏதோ ஒரு சூட்சமும் உள்ள வச்சிருக்குது இயற்கை, நமக்கு புரிந்து கொள்ள முடியாத ரகசியம். ஏன் மடிக்க முடியலன்னு கேட்டா அதுதான் ரகசியம். அதுக்கு மேல மடிக்க முடியாதுடா அப்படின்னு 8ஓட நிறுத்திக்குது. இதுவே நமக்கு புரியுது. 6 7 அவ்வளவுதான். 8எல்லாம் நீங்க 7 நெருங்க முடியாது.
ம்.
7
நெருங்க முடியாது. ஏழாம் அறிவுக்கே போறதில்ல.
ஆஹ்
ஆறோட ஆறோட சரி.
அப்படிதான் இருந்துகிட்டு இருக்குது. நீங்க என்ன பண்றீங்கன்னா, நீங்க 10 மணிக்கு வர்றப்ப அந்த கொள்கை எடுத்து படிங்க. நான் சுருக்கமா சொல்லிடுறேன். அப்ப இது 2 விஷயம் தான் நம்ம புரிந்து கொள்ள வேண்டியது இருக்குது. நோன்பு என்பது வேற, நோன்பு என்பது ஏதும் போடாம இருக்கிறது தான் நோன்பு.
ஆ. ம்.
ஆனா இப்ப நோன்பு இருந்தா எல்லாம் இறந்துருவாங்க. ஆனால் இந்த நோன்பு, எந்த நோய் வந்தாலும் நோன்பு இருக்கிறதுங்கிறது ஒரு முட்டாள்தனமானது. ஆனால் எந்த நோய் வந்தாலும் உணவில்லாமல் வாழும் கலை நீர் உணவுமுறை பின்பற்றி பிறகுதான், நீர் உணவு முறையில் எல்லா நோயும் குணமானதுக்கு அப்புறம் தான் நீங்க நோன்புக்கு போகணும்.
நோம்புக்கு போகணும்.
இப்ப இப்ப வந்து பார்த்தா வெளிநாட்டுல நோன்பு இருக்காங்க, அரேபிய நாட்டுல நோன்பு இருக்காங்கன்னா அது அடிப்படையிலே வந்து குறைபாடு உடையாது, முழுமையான நோன்புன்னு சொல்ல முடியாது. நோன்புனா அப்படி விட்டுறது அத்தனையுமே. ஆனால் சுத்தப்படுத்தாம விடுறாங்க யாரு? ஏன்னா மீண்டும் வந்து ஒரு நாளைக்கு 2 வேளை உணவு எடுத்துக்கிறாங்க. காலையில ஒரு வேளையும் இரவு ஒரு வேளை எடுத்துக்கிறாங்க, அவ்வளவுதானே தவிர முழுமையான நோன்புன்னு கிடையாது. அது வந்து ஒரு நம்பிக்கையில செய்யக்கூடிய நோன்பு, அவ்வளவுதான். அவங்க ஆரோக்கியத்துக்கு செய்யறது கிடையாது, கடவுள் பக்திக்காக செய்யறாங்க. என்னது?
கடவுள் பக்திக்காக.
ஆமா, அது வந்து முழுமையானதுக்கு அப்படின்னு அவங்க ஆரோக்கியத்துக்கு யாரும்
அது நோம்பு. அது அந்த நோம்பு வேற.
அந்த நோன்பு வேற. அது அது அந்த அதனால பெரிய நன்மை உண்டாகாது. அது வந்து ஒரு நாள் நாம
உடல் ஆரோக்கியத்துக்கு பண்ணணும். ம். உடல் ஆரோக்கியத்துக்கு பண்ணணும்.
அது ஒரு
ம்.
ஆனா ஒண்ணு என்ன பண்ணாங்கன்னு கேட்டீங்கன்னா, அந்த மாதிரி இருந்தால் என்ன நடக்குங்கிறத ஒரு விஞ்ஞான பூர்வமாக கண்டுபிடிச்சாங்களே தவிர, அவங்கள ஒரு 1000 பேர்த்த உட்கார வச்சுக்கிட்டு என்ன மாறுதுன்னு அப்படி யாரும் சொல்லவே இல்லை. அப்படியெல்லாம் பண்ணவே முடியாது, பண்றதுக்கு வாய்ப்பும் இல்லை. ஏன்னா இது பக்தி மார்க்கங்களை கொண்டு வைக்க முடியாது. இது யோக மார்க்கம். அதனால நேரடி அறிவியல் படுத்துறோம்.
ம்.
யோக மார்க்கம் என்பது தனக்குத்தானே மருத்துவராகுது, தனக்குத்தானே இறைநிலையை புரிந்து கொள்வது, தனக்குத்தானே உயிராற்றலை பெருக்கிக் கொள்வது, தனக்குத்தானே இழுத்துக் கொள்வது, தனக்குத்தானே இனப்பெருக்கம் செய்து கொள்வது, இழுத்தலும் வெளியே விடுதலும் வெப்பத்தை உண்டாக்குதலும் குளிர்ச்சி உண்டாக்குதலும் இரட்டை நிலையில் இருப்பதும் உயிர் உள்ள நிலையும் உயிரற்ற நிலையும், உயிர் உள்ள நிலையும் தெரியும், உயிர் அற்ற நிலையும் தெரியும், உணவு எடுக்கிற மாதிரியும் தெரியும், உணவு இல்லாத மாதிரியும் தெரியும்.
ம். ம். ம்.
இப்படி ரெண்டு வகையான இரட்டை நிலைகள் கொண்டாதான் இந்த மனிதனுடைய உயிர்நிலை. சரிங்களா? இதுலதான் நம்ம ஆரோக்கியத்தை புரிந்து கொள்ள முடியும். இதுக்கு ஒரு எளிமையான பயிற்சி தான் இந்த அதுதான் இவர் அழகா சொல்றாரு. இதை வாங்கி தமிழர்கள் படிக்கணுங்கிறாரு. யாருங்க? டாக்டர் மகாலிங்கம் தெளிவா சொல்றாரு.
ம்.
டாக்டர் மகாலிங்கம் வந்து எல்லா தமிழர்களும் தமிழ்ல இருக்கு, முதல்ல தமிழ் மக்கள் வாங்கி படிக்க வேணும்னு சொல்றாரு.
ம். ம்.
என்னது? தமிழ் மக்கள் அவர் சொல்றாரு பாரு.
தமிழ் மக்கள் தான் படிக்கணும்.
ஆக நமது முன்னோர்கள் சித்தர்கள் கண்டறிந்த முறையான நீருட முறையை இந்த நூலாசிரியர் நாம் உணவின்றி வாழும் நோய் நொடி உணவின்றி வாழவும் நோய் நின்றி வாழவும் சிறந்த வழியினை தனது அனுபவத்தின் மூலமாக கண்டறிந்து இந்த அற்புதமான நூலில் தமிழ் மக்கள் பயன்பெற வழங்கியுள்ளார்.
ம்.
அப்ப தமிழ் மக்களே தற்கொலை முண்டங்களா இருந்தா அப்புறம் என்ன பண்ண முடியும் நாம?
அதாங்க.
ஆனா ஆதாரம் வந்து ஜெர்மனி தான். ஆதாரம் வந்து ஜெர்மனி, அவ்வளவுதான்.
அதுதான். ம்.
ஆமா, ஜெர்மனி.
அர்னால்டு
ஆமா, 95 அங்கதான், 5 விழுக்காடு இங்க. அவரே எழுதிட்டாரு, எனக்கு ஆசிரியர் என்று சொன்னால், எனக்கு முதல் ஆசிரியர் என்று சொன்னால் அர்னால்டு தான்.
அர்னால்ட்.
5 விழுக்காடு திருக்குறள் கொடுத்த தைரியம். ஆனா திருக்குறளை பத்தி நாம வந்து செய்யுள் வடிவத்தில் இருக்குதே தவிர அர்னால்டு வந்து உரைநடை, அர்னால்டு வந்து ஒரு உரைநடை வடிவத்தில் இருக்கு.
ம். உரைநடை வடிவம்.
ஆமா, உரைநடையில் இருக்கு.
அதான் வித்தியாசம்.
அதுதான் வித்தியாசம். திருவள்ளுவர் சொல்றது வந்து வேர்ச்சொல் வடிவம், அது வந்து தத்துவ அடிப்படை, மரபு அடிப்படை.
ம். ம். ம்.
அதனாலதான் காப்பாற்றப்பட்டு இருக்கிறது. விதை மாதிரி இருந்திருக்கு. நீ விதையை பார்க்காமயே விதையை சாப்பிட்டு பார்த்திருக்க, விதையை போட்டு அது எப்படி வளரணும்னு தெரியாம அரைச்சி தின்னு போட்ட. நீ
அவ்வளோதான். <chuckles>
தின்ன உடனே தெரியல, அது முளைக்கி போட்டிருந்து அது எப்படி வளருதுன்னு கண்டுபிடிச்சிருக்கலாம். இதுதான் வாத்தியார் பண்ற தப்பு.
ம்.
அதனாலதான் நம்ம 25 வருஷம் இனியும் கஷ்டப்பட வேண்டிய கஷ்டம் கிடையாது. நம்ம எனக்கு கஷ்டம் கிடையாது, சொல்லிக்கிட்டே இருக்க வேண்டியது, வேற வழியே இல்லை. என்னது?
சொல்லிக்கிட்டே இருக்கணும்.
நம்ம இன்ப துன்பம் நமக்கு கிடையாது. இந்த மாதிரி இப்ப வள்ளுவரே சொல்லுவாரு, இன்ப துன்பத்தை பத்தி, இன்ப துன்பம் அதை முயற்சி செய்யறவனுக்கு இன்ப துன்பத்தை பார்க்காத, முயற்சி செஞ்சுட்டே இரு. இன்ப துன்பம்னா பார்க்காதேங்கிற, இன்பம் துன்பம் வெற்றி அடைஞ்சிட்டேன் தோல்வி அதெல்லாம் பார்க்காத. அதனால தொடர்ந்து அதை பண்ணுவோம், மறுபடியும் முயற்சி பண்ணுவோம். மறுபடியும் நான் 10 மணிக்கு சந்திக்கலாம். சரிங்களா? நன்றிங்க ஐயா.
10 மணிக்கு வரேங்க. ஆ.